ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம tamil cooking kitchenல என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி மசாலா பவுடர் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பிரியாணிக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் நூடுல்ஸ், குருமா, கறி குழம்பு எதுக்குனாலும் இதை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாகவும் ருசியாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து மெஷரிங் கப்பில் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ உங்ககிட்ட எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பட்டை எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் மெஷரிங் கப்பில் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா காஞ்ச மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் இங்கே பாருங்கள், நார்மலான பாத்திரத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் பிரியாணியோட சேர்த்து மசாலா சமைக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு தட்டில் ஆற விடுங்க. தட்டு நல்லா காஞ்ச தட்டாக இருக்கணும், தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் பிரியாணிக்கு, கறி குருமாவுக்கு, மசாலாவுக்கு, சன்னா மசாலாவுக்கு, நூடுல்ஸ் செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்கும் இதை சேர்த்து செய்யும்போது ருசியாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. Thank you friends.